தஞ்சை அருகே கதிராமங்கலத்தில் ஓஎன்ஜிசி கச்சா எண்ணெய் எடுக்கும் பணியை நிறுத்த சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ள வலியுறுத்தி தஞ்சை மாவட்ட ஆட்சியரிடம் தமிழக அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் கோரிக்கை மனு அளித்தார். அவரிடம் நமது செய்தியாளர் மகாலிங்கம் நடத்திய நேர்காணலை இப்போது பார்க்கலாம்.
தஞ்சை மாவட்டம் கதிராமங்கலத்தில் உள்ள ஓஎன்ஜிசி எண்ணெய் கிணறில் வந்து தற்பொழுது கசிவு ஏற்பட்டு அந்த கசி எண்ணெய் கசிவானது விளைநிலங்களும் நிலத்தடி நீரும் பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அந்த ஓஎன்ஜிசி நிறுவனத்தை வந்து இழுத்து மூட வேண்டும், அந்த எண்ணெய் எடுக்கும் பணிக்கு தடை விதிக்க வேண்டும் என கோரி தமிழக அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் அவர்கள் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அண்ணாதுரையிடம் ஒரு மனு அளித்திருக்கிறார். இது குறித்து அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம், என்னென்ன கோரிக்கைகள் முன்வைத்து அவரிடம் மனு கொடுத்தீங்க?
ஓஎன்ஜிசி நிர்வாகம் கதிராமங்கலத்து மட்டுமல்ல, டெல்டா மாவட்டங்களில் பல்வேறு கிணறுகளை மாசு கட்டுப்பாட்டு வாரிய அனுமதி பெறாமலும் மக்களுடைய கருத்துக்களை கேட்பாமலும் சட்டத்திற்கு புறம்பாக தமிழக அரசு மத்திய அரசுடைய வழிமுறைகளை பின்பற்றாமல் அவர்கள் கிணறுகள் தோண்டுகிறார்கள். அதை தடுத்து நிறுத்த வேண்டும். உடனடியாக கதிராமங்கலம் கிணற்றை ஓஎன்ஜிசி நடவடிக்கையை முடக்கம் செய்ய வேண்டும், தடை விதிக்க வேண்டும். அந்த பகுதி மக்களை அழைத்து மாவட்ட ஆட்சியர் நேற்று நேரடியாக சமாதான கூட்டங்கள் நடத்தி மக்கள் அமைதி ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம்.
க கைது செய்யப்பட்டவர்கள் வந்து அரசு அதிகாரிகளை பணி விட பணி செய்ய விடாமல் தடுத்தனால தான் அவங்களை வந்து கைது செஞ்சிருக்கதா வந்து தமிழக முதல்வர் சொல்லியிருக்காரு. இதை பற்றி என்ன?
ஒவ்வொரு குடிமகனுக்கும் அரசியல் சாசன சட்டப்படி நடப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் உரிமை இருக்கிறது. அங்கே இருக்கிற மக்கள் அரசியல் சாசன சட்டப்படி பாதுகாக்க நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மீறி இருக்கிற அதிகாரிகளுக்கு துணையாக காவல்துறை பொது வழக்கு பொய் வழக்கு போட்டிருக்கிறது. அதை உறுதிப்படுத்துகிற விதமாக தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உரிய நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும். கதிராமங்கலத்தில் நடைபெற்றிருக்கிற பிரச்சனைகள் குறித்து ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியை கொண்டு அங்கு நடந்திருக்கிறது அனைத்தும் சட்டத்திற்குட்பட்டு நடந்திருக்கிறதா என்பதை அவர் விசாரணை செய்ய வேண்டும். கைது செய்யப்பட்டவர்கள் நிபந்தனையின்றி விடுதலை செய்யப்பட வேண்டும். ஓஎன்ஜிசி நிர்வாகத்தினுடைய செயல்பாடுகள் காவிரி டெல்டா முழுமையிலும் தடுத்து நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் கதிராமங்கலத்தில் துவங்கியிருக்கிற போராட்டம் ஒட்டுமொத்த காவிரி டெல்டாவும் இன்றைக்கு பற்றி எரிகிற நிலை உருவாகும். அதற்கு காரணமாக தமிழ்நாடு முதலமைச்சர் இருந்துவிடக் கூடாது என்பதை எச்சரிக்கையோடு செய்து கொள்கிறேன்.
கூட்டுறவு சங்க கடன்களை தள்ளுபடி செய்யணும்னு உயர்நீதிமன்றம் வந்து உச்ச உத்தரவிட்டு இருந்தது. அந்த உத்தரவுக்கு உச்சநீதிமன்றம் வந்து இன்னைக்கு தடை வச்சிருக்காங்க. இது எப்படி?
நீதிமன்றத்தை நம்பிதான் மக்கள் வாழ வேண்டிய நெருக்கடிக்கு தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. நீதிமன்ற நடவடிக்கையை கூட தடுத்து நிறுத்தி தமிழக மக்களை வஞ்சிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டிருக்கிற நடவடிக்கை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கடனை தள்ளுபடி செய்ய மறுக்கிறார்கள், வறட்சி மாவட்டமாக அறிவிக்கிறார்கள், வறட்சி நிவாரணப் பணிகளை மேற்கொள்கிறார்கள். வறண்ட பூமிக்கு கடன் பெற்றதை மட்டும் திரும்ப செலுத்த வேண்டும் சட்டத்திற்கு புறம்பாக செயல்படுகிறார்கள். இதை சுட்டிக்காட்டி தான் உயர்நீதிமன்றம் கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டது. அதை எதிர்த்து மனிதநேயமே இல்லாமல் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து இன்றைக்கு உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு தடை பெற்றிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது விவசாயிகளுக்கு செய்கிற துரோகமாகும்.
நன்றி சார். அதாவது தற்பொழுது இந்த கதிராமங்கலத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிற ஓஎன்ஜிசி நிறுவனம் வந்து மாசு கட்டுப்பாட்டுடைய அனுமதி பெறாமல் தற்போது இயங்கி வருவதாகவும், இதனை மாவட்ட ஆட்சியர் உடனடியாக தலையிட்டு அதுக்கு தடை விதிக்க வேண்டும். அதே போல தற்போது உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கக்கூடிய உத்தரவு விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பெருமளவு பாதிக்கும் என்பது தெரிவித்திருக்கிறார். ஒளிப்பதிவு அசோக்குமாருடன் மகாலிங்கம், தஞ்சாவூர்.